வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்திகள் வாங்க பார்க்கலாம். தெலுங்கானாவில் கல்லூரி மாணவி ரயிலில் இருந்து குதித்து தற்கொலை. காதலன் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை. அவங்க ஃபேஸ் போட்டிருக்காங்க பத்திரிகையில். திருப்பதி, செப்டம்பர் ஒன்பது. தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத் மாவட்டம் மஞ்சேரியல் தண்டைப்பள்ளி அடுத்த கோர் விசல் மாவை சேர்ந்தவர் அஞ்சனா. இவரது மகள் வர்ஷினி, வயது இருபது. இவர் காட்கேசரில் உள்ள இன்ஜினியரிங் கல்லூரியில் பிடெக் நான்காம் ஆண்டு படித்து வந்தார். வர்ஷினி அதே கிராமத்தை சேர்ந்த வினய் இருபத்தெட்டு என்ற வாலிபரை காதலித்து வந்தார். இந்த நிலையில் தொடர் விடுமுறை காரணமாக வர்ஷினி சொந்த ஊருக்கு வந்திருந்தார். நேற்று கல்லூரி திறப்பதால் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வீட்டிலிருந்து புறப்பட்டார். இரவு ஏழரை மணிக்கு செகந்திராபாத் வந்தார். அங்கிருந்து காதலன் வினயிடம் செல்போனில் நீண்ட நேரம் பேசினார். செகந்திராபாத்திலிருந்து கல்லூரிக்கு செல்வதற்காக ரயிலில் ஏறினார். ரயில் கட் சேகர் பி பி நகர் இடையே உள்ள மாதவ் ரெட்டி மேம்பாலத்தில் நின்று கொண்டிருந்தது. அப்போது வர்ஷினி திடீரென ரயிலில் இருந்து கீழே குதித்தார். இதில் படுகாயமடைந்த வர்ஷினி ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் மாணவியிடம் இருந்து கல்லூரி அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் செல்போன் எண்ணை வைத்து அடையாளம் கண்டு பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். காதலை ரயிலிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட விஷயம் வினய்க்கு தெரிய வந்தது. அவர் காதலியை விட்டு பிரிந்து என்னால் வாழ முடியாது என கடிதம் எழுதிவிட்டு வைத்துவிட்டு கோத்த குடோமில் உள்ள கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.